ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஆதவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரோலுக்குள்ளாயிட்டு இருக்காரு. அதுக்கான ரீசன் கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்குறவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அண்ட் இதுக்காக எதுக்கு இவரை ட்ரோல் பண்ணுறாங்கன்னா, லியோ ரிலீஸ் ஆன டைம்ல ஃபாரின்ல ஒரு தேட்டர்லேயே போயிட்டு லியோ படத்தை பயங்கரமாக கலாய்ச்சிருப்பாரு. அண்ட் அதே மாதிரி Thuglife படத்துக்கு இவர் நெகட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்துருக்காரு. ஸோ மற்ற ஆக்டர்ஸுக்கெல்லாம் படம் நல்லா இல்லைன்னா நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கலாமா? பட் இவர் ரஜினி அவர்களோட ஃபேன்றதால அந்த படத்துக்கு வர்ற நெகட்டிவ் ரிவ்யூஸ்க்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அதுக்காக சோஷியல் மீடியாவில் இவரை பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் thalapathy ஃபேன்ஸ் தான் கூலி படத்துக்கு வேணும்னே நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பர்செப்ஷனும் சில ரஜினி அவர்களோட ஃபேன்ஸ் கிட்ட இருக்கு. ஏன்னா தேட்டர்ல பப்ளிக் ஒப்பீனியன்ல படம் நல்லா இல்லைன்னு சொல்றவங்கள்ட்ட போயிட்டு நீ thalapathy fan தானே உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பட் ரியாலிட்டி என்னன்னா, கூலி படம் ரிலீஸ்க்கு முன்னாடி thalapathy ஃபேன்ஸும் தான் படத்து மேல பயங்கர எக்ஸைட்டடா இருந்தோம். ஏன்னா ரஜினி அவர்களோட நல்ல படங்களை எல்லாரும் தான் பார்க்க போறோம். அண்ட் லோகேஷ் டைரக்டர்ன்றதால அதுக்கான ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருந்துச்சு. ஸோ இந்த படத்துக்கு வேணும்னே நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாருமே படத்துக்கு போகல. பட் படம் நல்லா இல்லைன்றப்போ நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஈவன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கூட செகண்ட் ஹாஃப்லயாவது ஏதாவது பயங்கரமா பண்ணிடுவாரு அப்படின்ற ஒரு ஹோப் கூட இருந்துச்சு. ஸோ ஒண்ணுமே இல்லாததால தான் டிசப்பாயின்மெண்ட் ஆச்சு. அண்ட் ஆல்சோ ஒரு ஆக்டரோட ஃபேன்ஸ் இந்த படத்தை ஃபிளாப் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு ஒரு நல்ல படத்தை நெகட்டிவா வேணும்னே சொல்லிலாம் ஃபிளாப்பே ஆக்க முடியாது. அதுவும் ரஜினி அவர்களோட படத்தை அந்த மாதிரி பண்ண வாய்ப்பே இல்லை. அண்ட் ஆல்சோ லோகேஷ் அவர்களோட படம் வேற. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான காம்போவை போயிட்டு நெகட்டிவா வேணும்னே சொல்லிலாம் யாராலையுமே ஃபிளாப் ஆக்க முடியாது. படம் வந்து ஆவரேஜ், லோகேஷோட ஸ்டாண்டர்டுக்கு பிலோ ஆவரேஜ். அண்ட் சில பூமர்ஸ் பார்த்தீங்கன்னா கிரிஞ்சான ஒரு டைலாக் வேற எடுத்துட்டு வந்துருவாங்க. அதாவது ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, எவ்வளோ பணம், எத்தனை பேரோட உழைப்பு தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம். பட் ரிலீஸ் ஆகிற எல்லா படமுமே அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க. பட் ஆடியன்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச 200 ரூபாய் கொடுத்து பார்க்கும்போது அது ஒரு மோசமான அனுபவத்தை கொடுத்து அவங்க வந்து நெகட்டிவாக தான் சொல்லுவாங்க. அண்ட் லோகேஷ் கனகராஜ் நல்ல படங்கள் பண்ணும்போது அவ்வளோ தலையில தூக்கி வச்சு கொண்டாடினது நம்ம தான். ஸோ தவறான ஒரு படம் பண்ணும்போது அடிக்கிறதுக்கான உரிமையும் இருக்கு. ஸோ வெற்றியின் போது கொண்டாடுவதும் தோல்வியின் போது இகழ்வதும் இயல்பு. அண்ட் இன்னும் சில மாதங்களில் லோகேஷ் அவர்களே ஓப்பனாக இந்த தோல்வியை வந்து அக்செப்டும் பண்ணிப்பாரு. ஏன்னா லோகேஷ் அந்த மாதிரியான ஒரு ஸ்போர்ட்டிவான இயக்குனர் தான். அண்டு கூலி இன்னைக்கு வரைக்குமே புக்கிங் பயங்கர பாசிட்டிவாக சூப்பராக தான் இருக்கு. நாளைக்கு வீக் டேவான மண்டேலேருந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். Thank you.